மாவ சேர்த்து கேட்டா போ கிட்ட மாட்டங்கப்றோம் இ நாங்க ரெண்டு பேர் இருக்கோம் ரெண்டு வா மண்ணை சாப்பிரத்தை மனுஷன் நாங்க நா சாப்பிடுறோம் ஏங்கே என்ன அறிவு அந்த மண்ண கூட சாப்பிட்டு சாம்பா அது வாய் வர முடிய போதே வாய் அப்படி அது ஒரு காணாததுமே அழிச்சது வாய்

ஆமா அவள் பேர கேசொன்ன கேட்டியா ஏ கே சொல்லு அவள் பெயரை சொல்லவில்லை இப்போது உன் பெயரு நான் கருத்துக்கப் போகிறேன் நான் கூறுகிறேன் நோகிதா ஆமா உன் பெயரு என்ன யாப்பா சொல்றவையா பேரு சொல்ல உன் பேருன்னு அடையா பேரு சொல்ல அவளை வாயை பேர் சொல்லுவா ஆண்டா நல்லா அவன் <laughs>

மாமாயூ <laughs> மா <laughs> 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 <Mama. laughs> <love you>, <laughs> மான மயிலே முதல் முறையாக மாமானு கூப்பிட்டு இருந்த அப்படியா

உனது கண்ணும் அழகு உன் கண்ணில் இருக்கும் ஊழ அதை விட ஊழப்படை உனது மூக்கும் அழகு உன் மூக்கில் இருக்கும் முப்பது நாள் சளி அதை விட அழகு உனது இந்த பாடு யான் என்னங்கிறாங்க என்ன மேல போ மாமாக்கு லூ அழகு உனது பள்ளு அழகு உன் பல்லில் இருக்கும் பத்து நாள் ஊத்தை அதை விட அழகு

அமைச்சர் சரியாகே நான் வரையிலே பேசி விட்டேன்னைக்கா என்னை மனிந்து மடித்து விட்டு மனித்து விட்டு ஆமா ஒரு சந்தேகம் இந்த பொற்றாமரை குளத்தில் பெண்களுக்கு தான் வேலை என்ன வேலை இங்கு தான் எனக்கு தெரிந்தோறும் வேலை இருக்கு என்ன வேலை குளத்துக்கு இந்த பொற்றாமரை குளத்துல அனைவரும் ஒன்று சேர்ந்து உடற்பயிற்சி எடுப்பது வழக்கம் அப்படியா உடற்பயிற்சி எடுத்து முடிக்கிவிட்டு ஆனால் எனக்கு தண்ணீருக்காக தாங்க முடியலையோ எங்க தேடி பார்த்தாலும் தண்ணீர் கிடைக்கவில்லையே இருக்கீங்க வீடுதான் இருக்கீங்க வீடுதா உங்க உயிர் போதுங்க Ah,